எபிசோட் நாற்பத்தி ஏழு. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதை களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். சொல்லுங்கம்மா என்றான் பிரணவ் மொபைலில். என்னத்த சொல்ல, நீ இப்போ எங்க இருக்க? சென்னையில. சென்னையா? டேய், இவ்வளவு கூலா சொல்ற, போகும்போது சொல்லிட்டு போறது இல்லையா? மா, இது என்ன புதுசா? நான் எப்போ சொல்லிட்டு போயிருக்கேன்? அது சரி, இனி சொல்லிட்டு போக பழகிக்கோ. நாளைக்கே உன் பொண்டாட்டி வந்தா இப்படியெல்லாம் சொல்லாம போக முடியாது மைசன். அப்படியா my mother? சரி, அப்போ அவங்க கிட்ட நான் சொல்லிட்டு போறேன். ஓ, அப்போ பொண்டாட்டி கிட்ட சொல்லுவேன், என்கிட்ட சொல்ல மாட்டேன், அப்படித்தானே? மா ப்ளீஸ், உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. மா, நான் ஒரு வேலையா வந்திருக்கேன் my dear mummy, புரிஞ்சுக்கோங்க. சரி, என்னைக்கு வருவ அதை சொல்லு. நாளைக்கு மறுநாள். ம் சரி, ஓகே. அப்புறம் மாமாமா ஃபோனை வச்சிடாத. அப்பா கிட்ட ஸ்டாஃபுக்கெல்லாம் சேலரி போட்டாகணுமா, ப்ளீஸ் சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் உன்னோட வேலை, நீ உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லிடு. மா ப்ளீஸ்மா, இங்க ரொம்ப முக்கியமான வேலை, எனக்கு பேசுறதுக்கு நேரம். ஓ, இந்த ஒரு விஷயத்த சொல்ல கூட உன்னால முடியாதா பிரணவ்? மா, என் செல்லம்ல நீ. ஆனாவுனா இப்படி ஏதாவது சொல்லி மயக்கிட வேண்டியது. வை போன. சொல்லுவல்ல? சொல்றேன்டா, வை, பார்த்து பத்திரமா இரு, சரியா? சரிம்மா என்று சொல்ல இருவரும் மொபைலை கட் செய்ய அமைதியாய் அங்கு இருந்து வேடிக்கை பார்த்த திவ்யஸ்ரீ, யாரு அம்மாவா? ஆமாங்க, சாரி, இதுல என்ன இருக்கு, அம்மா ஓவர் செல்லம் போல இருக்கு. எல்லா அம்மாக்களும் பிள்ளைங்கன்னா ஒரு படி ஓவர் செல்லம் கொடுக்கறது சகஜம் தானேங்க. ஆக்சுவலா நீங்க எதுவும் என்கிட்ட சொல்ல வந்தீங்க. ஆஹ் ஆக்சுவலா நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த ஏரியாவுக்கு நம்ம திரும்ப போய் செக் பண்ணலாமா அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீங்க சொல்றத பார்க்கும்போது கண்டிப்பா அவங்க தான் அவரோட அம்மாவா இருக்கணும். என்ன சொல்றீங்க? அவரோட நேம் என்ன சொன்னீங்க? கார்த்திக். ஆ, கார்த்திக். கண்டிப்பா கார்த்திக் தான் அவங்களோட பிள்ளையா இருக்கணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க புள்ள மேல ஏதோ தப்பான அபிப்பிராயம் இருக்கலாம், இல்ல ஏதோ தப்பு நடந்து இருக்கலாம். அவங்க பிள்ளைய அவங்க முழுசா வெறுக்கலாம், அதனால அவங்க தனக்கு பிள்ளையே இல்லைன்னு சொல்லலாம். நீங்க சொல்றது சரியா இருக்கலாம், பட் தான் பிள்ளைய எந்த அம்மாவும் அப்படி சொல்ல மாட்டாங்களே. யாருங்க சொன்னா? நீங்க நினைக்கிறது தப்பு. தன்னோட பிள்ளைங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை வச்சு அத அந்த நம்பிக்கையை அந்த பிள்ளைங்க உடைக்கும் பொழுது யாரா இருந்தாலும் அந்த மனநிலையில அப்படிதான் சொல்ல தோணும்.
அது அந்த பிள்ளை மேல பாசம் இல்லைங்கிறது அர்த்தம் கிடையாது. அந்த பிள்ளைங்களால அவங்களுக்கு ஏற்பட்ட மன வலியில இருந்து அவங்களால இன்னும் வெளியே வர முடியலங்கிறது தான் அர்த்தம். அப்படி என்னங்க தப்பு செய்திருக்க முடியும் அவர்? அது எப்படி நாம சொல்ல முடியும் சொல்லுங்க? என்ன வேணா இருக்கலாம். மனிதர்களுடைய மனநிலை கால சூழலுக்கு ஏற்ப மனம் மாற சொல்லி தூண்டும். அது தவறான பாதையாகவும் இருக்கலாம், நேர்மையான பாதையாகவும் இருக்கலாம். பக்குவம் இருந்தா மட்டுமே அதுல இருந்து விடுபட முடியும். அவங்க அம்மா அப்படி சொல்றாங்கன்னா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். கார்த்திக் கால அவங்க பெருசா பாதிக்கப்பட்டு இருக்கலாம். இல்லைன்னா அப்படிப்பட்ட வார்த்தை வராது. அவரோட போட்டோஸ் இருக்கா உங்ககிட்ட? இல்ல. என்னங்க நீங்க அவரோட ஃப்ரெண்டு கிட்ட தானே நீங்க பேசுனீங்க? ஆமா. ஆ அவர்கிட்ட மெசேஜ் பண்ணி அவரோட போட்டோவை வாங்குங்க. ஆஹ் அவர் இந்நேரம் தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ம் இருக்கட்டுமே, எப்படியும் இன்னைக்கு நைட் அவர் வரணும்னு சொல்லியிருக்காருல்ல. ஆ ஆமா, குட். ஆ அவர்கிட்ட போட்டோ வாங்குங்க, அப்புறம் என்ன பண்ணலான்னு நான் சொல்றேன். ஓகேங்க என்று சொல்ல, நீங்க சொல்றதும் ஒரு விதத்துல சரின்னு தான் தோணுது என்று இவர்களுக்குள் பேசிக்கொண்டு இருக்கையில் திவ்யஸ்ரீயின் அம்மா டிவியை ஆன் செய்ய நியூஸில் இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.